மேரேஜ் பண்ணுறது நிம்மதியாக சந்தோஷமாக நமக்குன்னு ஒரு உலகம் அப்படின்றதுக்காக தான் ஒரு லைஃப்பை வந்து தொடங்குறாங்க. அந்த சமயத்தில் ஒரு வேற ஒரு நபர் தன்னோட பெற்றோர்களோ உறவினரோ கூட பிறந்தவங்களோ இல்லை வந்து நண்பர்களோ யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம இந்த காதில் வாங்கிட்டு இப்படி விட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதை நம்ம குடும்பத்துக்குள்ளே கொண்டு போகும்போது தான் அது பெரிய பிரச்சனைகளாகும். அதை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம பிரச் இந்த குடும்பத்துக்குள்ளே கொண்டு போகும்போது இது எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். இதை நம்ம கொண்டு போய் சேர்த்தா இது ஃப்யூச்சரில் இது எதெல்லாம் எஃபெக்ட் ஆகும் அப்படின்றத அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதையும் தாண்டி நம்ம தான் பேசி சால்வ் பண்ணணும் அப்படின்ற மென்டாலிட்டி ஃபஸ்ட்டு இருக்கணும். அதையும் தாண்டி தன்னோட பார்ட்னர்ஸை வந்து இந்த எனிமீஸாக பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சி சின்ன தேவையாக இருந்தாலும் அதை வந்து அலட்சியப்படுத்தாமல் அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது அதுக்கப்புறம் இப்போ இன்கேஸ் வந்து ஒரு ஒரு யானை பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனைவி சொல்கிறாங்க அப்படின்னா, யானை பார்த்து நீ என்ன பண்ண போகிற அந்த மாதிரி ஒரு அலட்சியமான, அது வந்து சின்ன விஷயம்தான், பட் ஸ்டில் அதை வந்து அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுத்து அதை லிசன் பண்ணும்போது தான் அந்த அது வந்து அந்த உறவு வந்து கொஞ்சம் பாண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது.